நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் என்று சொல்லலாம். இனிய மாலை நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன் என்று சொல்லலாம். அதுபோல சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று சொல்லலாம். ஆனால் இந்த காணொலியை பார்க்கின்ற போது இவைகள் எதுவுமே இல்லாத ஒருவர் செய்த வேலைதான் இது பதிவாகிறது. இலங்கையைச் சேர்ந்த மிகவும் சிரேஷ்ட பௌத்த மதகுரு ஒருவர், அது உங்களோட ஊர் வழக்கிலே சொல்வதனால் ஒரு தேரர் ஒருவர். அவருடைய பேர் விபரத்தை சொல்வதற்கு முன்னர் இவர் கடந்த 6 வருடங்களுக்குள்ளால் இலங்கையினுடைய ஆஸ்திரேலியாவுக்கான கவுன்சில் ஜெனரலாகவும் கடமையாற்றியிருக்கிறார். அதுதான் மிக பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆஸ்திரேலியாவிலே மெல்பர்ன் நகரத்திலே ஒரு பௌத்த விகாரை அமைத்து அங்கு பௌத்தத்தை பரப்புகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு பௌத்த தேரர் தான் இவர். மிகவும் பிரசித்தமானவர் பாலியல் சேட்டைகளுக்காக. அவ்வளவு சரி, அதனை நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். இந்த தேரர் பற்றிய காணொளி பார்வையிட வேண்டும். ஆனால் உங்கள் பக்கத்தில் அருகிலே சிறுவர்கள் இருந்தால் இந்த காணொளி அவர்களுக்கு காண்பிக்காதீர்கள். ஆனால் இந்த காணொளியை நீங்கள் பார்த்துவிட்டு அவர்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்குங்கள். முழுமையான காணொளியை பார்வையிடுங்கள். ஏனென்றால் நீதிமன்றத்திலே தெரிவிக்கப்பட்ட சாட்சியாளர்கள் தெரிவித்த அத்தனை விடயங்களையும் அவர்களினுடைய மொழியிலேயே நான் உங்களுக்கு இங்கு தருவதற்கு நினைக்கிறேன். முதலில் இந்த தேரருடைய பெயரை பார்க்க வேண்டும். நாஓட்டுன்னே விஜித்த தேரர் அவருடைய பெயர். பொதுவாக தேரர்களுக்கு பெயர்கள் வழங்கப்படும் இல்லை. அவர் இப்போது முதலில் செய்தியை பார்க்க வேண்டும். இவருக்கு எதிராக 19 குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட அவற்றிலே 17 நிரூபணமான நிலையிலே அல்லது உறுதி செய்யப்பட்ட நிலையில் அல்லது சாட்சியங்கள் ஒப்புவிக்கப்பட்ட நிலையில் இப்போது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார். ஆஸ்திரேலியாவினுடைய சட்டத்தின் பிரகாரம் பெரும்பாலும் அவருக்கு 10 வருடங்களுக்கு மேல் சிறை தண்டனைகள் விதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன், என்ன காரணம் தெரியுமா? அதான் மிக முக்கிய காரணம். அதாவது புத்தர் கூறியிருக்கிறார், அதாவது துறவு வாழ்க்கையை ஏன் பூண வேண்டும் என்றால் பல விடயங்களை கைவிடல் வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அடிப்படை. நான் இங்கு அதனை குறிப்பிடவில்லை. அவைகளில் பிரதானம் பொய் சொல்லக்கூடாது, பாலியல் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன. அவைகளில் பிரதானமானவைகள். இங்கு நாங்கள் பேசுகின்ற இந்த விடயத்திற்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் என்றால், இவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள 17 குற்றச்சாட்டுகளிலே பாலியல் ரீதியாக சிறுவர்களையும் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமானது. 4 வருடங்கள் ஆன சிறுவர்கள், 4 வயதான சிறுவர்கள் முதல் 12 வயதான சிறுவர்கள் வரை, பெண்கள், பெண் சிறுவர்கள், சிறுமிகள், இவர்களை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமானது. பௌத்தம் கூறுகின்ற துறவு வாழ்க்கையை இவர் பேணுகிறாரா? இலங்கையில் இருந்தாலும் ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் அதை சொல்வதை போல நாய் நாய் தான், நரை நரைதான், மிலேச்சத்தனமானவன் மிலேச்சத்தனமானவன் தான். எங்கு சென்றாலும் அதனுடைய குணம் குணாதிசயங்கள் மாறாது. ஞானசார தேரர் போன்றவர்கள் பார்த்தால் தயவு செய்து கண்ணாடியை போட்டுக்கொண்டு பாருங்கள். மட்டுமல்ல, உங்கள் முன்னாலும் ஒரு கண்ணாடியும் வைத்துக் கொண்டு பாருங்கள்.
கிட்டத்தட்ட இந்த வழக்கு 2 வருடங்களுக்கு முன்பதாக ஒரு முறை விசாரிக்கப்பட்டது. பிறகு பிணையில் விடுதலையாகிறார். இப்போது ஆஸ்திரேலியாவினுடைய மெல்பர்ன் நகரத்தில் இருக்கக்கூடிய விக்டோரியா நீதிமன்றத்தில் இது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நீதிபதிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் 19 குற்றச்சாட்டுகளில் 17 குற்றச்சாட்டுகள் உறுதியான நிலையில் இப்போது அவருக்கு எதிரான என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஒன்று இருக்கிறது இல்லையா? இப்போது 17 விடயங்களும் உறுதிப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் தான் வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பது டிசம்பர் மாதத்தில் கூடுகின்ற வழக்கிலே தான் தீர்மானிக்கப்படும். இந்த நிலையிலே இவர் செய்திருக்கக்கூடிய பௌத்த மதத்திற்கான சேவைகளை கருத்தில் கொண்டு, எங்கு சிரிப்பது என்று தெரியவில்லை, அவர் வழங்கியிருக்கக்கூடிய போதனைகளினுடைய எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அவருக்கான தண்டனையை இழிவளவாக்குவதற்கு, அதாவது குறைத்துக் கொள்வதற்கு அவர்களுடைய பௌத்த விகாரையினுடைய அந்த நிர்வாகிகள் கோரிக்கை வைப்பார்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச செய்திகள் என்ன தெரிவிக்கிறது என்பதனை பார்த்து இப்போது சில விடயங்கள் உங்களுக்கு கூற வேண்டும். ஒரு சிறுமி இருக்கிறார். அவர் அங்கு போதனைக்கு செல்கிறார். அவருக்கு இப்போது வயது பெரிதாகிவிட்டது. அப்போது அவருக்கு இது 1984களிலிருந்து தொடர்ந்து நடைபெறுகின்ற ஒரு செயற்பாடு, அவர் அங்கு சென்றதிலிருந்து நடக்கின்ற ஒரு செயற்பாடு என்று கருதப்படுகிறது. அவருக்கு இப்போது 70 வயதாகிறது இந்த தேரருக்கு. 70 வயதிலே இவ்வளோ ஆசையா வன்மமா பாலியல் ரீதியா மக்களுக்கு ஒரு புறம் போதனை செய்வது, அவர்களுடைய வசனங்களிலே சொல்வதென்றால் இருக்கிறது, காமத்தை தவறுங்கள், இப்படி பல விடயங்கள் இருக்கிறது. அவைகளை எல்லாம் போதனை செய்துவிட்டு மறுபுறத்தில் வீட்டு வாசலின் பின்பக்கத்தால் வந்து காமத்தில் ஈடுபடுவது என்பது அவர்களே இப்போது வெறுக்கின்ற செயலாக மாறிவிட்டிருக்கிறது. 4 வயது அப்போது ஒரு சிறுமிக்கு அவர் போதனைகளுக்காக சென்றிருக்கிறார். அப்போது இது அந்த சிறுமி அப்போது சிறுமியாக இருந்தவர் இப்போது யுவதியாக மாறிவிட்டார். நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். இதனோட பாரதூரம் அப்போது உங்களுக்கு புரியும். அவர் போதனைகளுக்காக சென்ற போது அவருக்கு அவருடைய கால் சட்டை கழற்றப்பட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டது. நடைபெற்ற ஒவ்வொரு வசனங்களும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் நான் நாகரிகம் கருதி அவைகளை குறிப்பிடவில்லை, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவருக்கு எதிராக பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் முத்தம் கொடுக்கப்பட்டு இப்படி பல விடயங்கள் நடைபெற்று இறுதியிலே அவர் என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? அவருக்கு ஒரு பரிசை கொடுத்திருக்கிறார். சிறுவர் அல்லையா, சிறுவர் இல்லையா, ஏன்னால் இதனை வீட்டில் போய் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக ஒரு பரிசையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அந்த சிறுமி இன்று இளைஞர் வயதில் இருக்கிற யுவதி நீதிமன்றத்தில் வந்து சாட்சியம் கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒரு சிறுமி அப்போது 9 வயது, அவர் குறிப்பிட்டிருக்கிறார், 9 வயதில் முதலாவது முத்தம் பெற்றேன் இந்த தேரரிடமிருந்து, என்னுடைய முத்தத்தின் முழு உரிமையையும் இழந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இதனை அவருடைய தாயிடம் சென்று சொன்ன போது, அல்லது அதற்கு முன்பதாக அவரும் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கப்பட்டதன் பிறகு அவரிடம் ஒரு யானை சின்னம் பொறிக்கப்பட்ட வாகன திறவுகோலை பயன்படுத்துகின்ற அல்லது அதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு கீடெக் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, அது கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் பின்னர் காரில் ஏறி அதனை வீசி விட்டாராம். தன்னுடைய தாயிடம் சொல்லியிருக்கிறார், தாயே நம்பவில்லையாம். அந்த அளவு அந்த தேரர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த தாயும் நீதிமன்றத்தில் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார், தேரரை நான் நம்பினேன், ஆனால் இப்படி செய்து விட்டாரே என்று. இப்படி 4 வயதில் முதல் 14 வயது வரையான 6 பிள்ளைகளை துஷ்பிரயோகப்படுத்தி இருக்கிறார், பெண் பிள்ளைகளை. அவ்வளவு வெறி ஊர் வழக்கிலே சொல்வதென்றால். இல்லை, ஒரு சாதாரண மனிதன் செய்திருந்தால் கூட ஒரு மனிதனுக்கான பாலியல் ஆசை அல்லவா என்று சொல்லலாம். ஆனால் பாலியல் உறவுகள் வைத்துக் கொள்ளவே கூடாது என்று வலியுறுத்துகின்ற துறவு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒருவர், அதுவும் வெறுமனே ஒரு தேரர் கிடையாது, மகாநாயக்க தேரர் ஒருவர் ஆஸ்திரேலியாவிலே இப்படி நடந்து கொண்டிருப்பது என்பது அது அவர்களுடைய மதம் சார்ந்தது என்றாலும் இதில் எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. அண்மையிலே முக்காடு, இதுதான் செய்தி, சரியா? இதனுடைய சுருக்கமான செய்தி. அண்மையிலே முக்காடு போட்டு ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்தினார் இல்லையா? உங்களின் அன்புக்குரிய ஒரு தேரர் இருக்கிறார் இல்லையா இலங்கையிலே? அதாவது முஸ்லிம்களையும் சிங்களவர்களையும் அவ்வளவு அந்யோன்யத்தோடு பார்க்கக்கூடிய ஒருவர் ஞானசார தேரர். இவர்களுக்கு இவைகள் விளங்க மாட்டாது. இது சிறுவர் துஷ்பிரயோகம் அல்ல, இது பாலியல் துஷ்பிரயோகம் அல்ல, இது அவர்களே அவர்களுக்கு செய்து கொள்கின்ற சதி நடவடிக்கை அல்ல. அதாவது மத்ரஸா பாடசாலைகள் இடம்பெறுவது தடுக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்ற ஞானசார தேரர்கள் போன்றவர்கள் இருக்கக்கூடிய சமூகத்திலேதான் விகாரைகளில் விகாராதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் பாலியல் சேட்டைகளில் ஈடுபடுகிறார்கள். முதலில் தும்புத்தடி எடுத்து துப்புரவு செய்ய வேண்டியது உங்கள் வீடுகளை. அடுத்தவர் வீடுகளில் ஒட்டரை எவ்வளவு இருக்கிறது, அடுத்தவர் வீடுகளில் ஒட்டரை வெளியில் இருக்கிறதா உள்ளே இருக்கிறதா, அந்த ஒட்டரை யார் சுத்தம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் அழகாக பாடம் எடுக்கக்கூடியவர்கள் ஞானசார தேரர்கள் போன்றவர்கள் தங்களினுடைய வீடு எவ்வளவு அழுக்கடைந்திருக்கிறது என்று தெரியாமல் இருக்கிறார்களா? கண்டிப்பாக தெரியும். முதலில் அதைத்தானே செய்ய வேண்டும். ஏனென்றால் அதாவது குரு எவ்வளியோ சிஷ்யனும் அவ்வழி தானே இல்லையா? 70 வயதில் 4 வயது குழந்தையை துஷ்பிரயோகம் செய்கின்ற ஆசை இவருக்கு. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது மனிதன் எந்த அளவு ஏமாற்றப்படுகிறானோ அந்த அளவு அதிலே லயித்து போகிறான். அதான் உண்மை. தர்மத்தை போதிக்கிறோம் என்கின்ற பெயரில் அதர்மத்தை செய்து கொண்டிருந்தால் யார் கேட்க வேண்டும்? இப்போது இந்த தேரருக்கு தண்டனை விதிக்கப்பட்டால் பெரும்பாலும் அவர் நாடு கடத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இங்குதானே வர வேண்டும் இலங்கையில்.
ஏற்கனவே இந்த தேரர் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களால் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார் ஒரு தடவை. அதனை இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். இலங்கைக்கு வந்தால் நன்கு சமைத்துக் கொடுப்பதற்கு சிங்கள சகோதரர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று தெரிகிறது. ஆஸ்திரேலியாவினுடைய நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த நீதி செயற்பாடுகளின் போது கூட 11 மணியிலிருந்து ஒரு அரை மணித்தியாலம் அவருக்கு சாப்பிடுவதற்கும் நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் சாப்பிட கொடுத்தது உண்மையிலே, அதாவது அவர்கள் மூவேளை சாப்பிடுபவர்கள் இல்லை, எல்லோரும் மூவேளை தான் சாப்பிடுவார்கள். ஆனால் அவர்களுடைய நேரம் இருக்கிறது இல்லையா, சில நேரங்களுக்கு பிறகு சாப்பிடப்படு நிறைய விடயங்கள் இருக்கின்றன. இதன் போது அவர் என்ன தெரிவித்திருக்கிறார் தெரியுமா? எதுவுமே தெரிவிக்கவில்லை, ஆட்சேபனையும் இல்லை. தான் செய்த தவறை உணர்ந்து கொள்கின்ற இடத்தில் இருக்கக்கூடியவர் ஒருவராக இருந்தால் கண்டிப்பாக இது போன்ற நடவடிக்கைகளை அடுத்தவர்களுக்கு செய்யாதீர்கள் என்று சொல்லிவிட்டு செய்வாரா? கண்டிப்பாக இல்லை. அவர் என்ன போதனை செய்திருப்பார் அப்போது இந்த நாட்களிலே? இதிலிருந்து ஒன்று தெளிவாகிறது, என்ன தெரியுமா? சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்கின்ற அளவுக்கு நீங்கள் இவ்வளவு கொடியவர்களாக இருக்கிறீர்களா என்ற கேள்வி எழுகிறது. இலங்கையிலே பெரிய ஒரு பிரச்சனை அண்மை காலத்திலே சென்றது, திருமணத்திற்கு வயதெல்லை நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று. இல்லை என்று சொல்லவில்லை. பருவ வயதை எய்திவிட்டால் அவர்கள் திருமணம் செய்வதற்கு அவர்கள் தகுதியுடையவர்களாகிறார்கள். பருவ வயதை எய்துவது என்பது ஒவ்வொருத்தரை பொறுத்து வித்தியாசப்படும். அது சட்டத்தால் தீர்மானிக்க முடியாது. அது ஒவ்வொரு மனிதனினுடைய சுகாதார செயற்பாடுகளோடு சம்பந்தப்பட்டது இல்லையா? இஸ்லாத்தை பற்றியும் நபிகளாரை பற்றியும் துர்வார்த்தைகள் கொண்டு தேவையற்ற பிரச்சாரங்களை செய்பவர்கள் இது போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் எப்படி அங்க அனுமதிக்க போகிறீர்கள் இல்லையா? நபிகளார் காட்டிய திருமண வாழ்க்கை முறை ஒன்று இருக்கிறது, இஸ்லாம் கூறுகின்ற திருமண வாழ்க்கை முறை இருக்கிறது இல்லையா? அதிலே எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நம் சமூகத்திலே 4 பேருக்கு மேல் ஒரு கணவன் ஒரு மனைவியை கொல்லக்கூடாது என்பதற்கான அர்த்தங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த காலத்திலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த சமூகம் கட்டமைப்பு என்பது குறிப்பாக போர்களால் நிரம்பிய ஒரு சமூக கட்டமைப்பு. இன்று கூட உலகத்திலே, இப்போது இலங்கை எடுத்துக்கொண்டால் கூட சனத்தொகையிலே அதிகமானவர்கள் பெண்கள் இருக்கிறார்கள். உலகத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட சனத்தொகையிலே அதிகமானவர்கள் பெண்கள் இருக்கிறார்கள். ஆண்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. அன்றைய காலகட்டத்தில் யுத்தம் இருந்தது, பணைய கைதிகளாக பிடிபடுபவர்கள் இருந்தார்கள். நபிகளார் வாழ்க்கை கொடுத்தவர்களில் பலர் விதவைகள். அவருடைய முதல் திருமணமே விதவையை திருமணம் செய்ததுதான் இல்லையா? யுத்தத்திலே பிடிபட்டு வந்த பணைய கைதிகளுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார்கள்.
சமூகத்திலே பலதரப்பட்ட நியாயங்களுக்காகத்தான் அவைகள் இடம்பெற்றன. ஆனால் இவைகள் தப்பாக உபயோகிக்கப்பட்டு விடுமோ என்ற ஒரு நன்னோக்கத்தில் தான் இன்று சமூகத்திற்கு 4 என்ற வரையறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் உங்களுடைய பாலியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக 4 பேரை வைத்துக் கொள்ளலாம் என்பது அல்ல. உங்களுக்கு வசதிகளும் வாய்ப்புகளும் இருப்பதனால் மாத்திரம், உடற்தகைமைகள் இருப்பதனால் மாத்திரம் அது கொள்ளக்கூடாது. ஒரு நன்னோக்கத்தில் சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட ஒருவரை மேல்நிலைக்கு கொண்டு வருவதற்காக உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படி ஒரு வாழ்க்கை. அல்லது உங்கள் மனைவி ஏதேனும் சுகயீனம் காரணமாக உங்களோடு தொடர்ந்து இருக்க முடியாத ஒரு நிலை தோன்றுகின்ற பட்சத்தில் ஒரு மறுமணம் செய்து கொள்ளலாம். ஒரு விதவையை வாழ்வு அளிப்பதற்கான நோக்கத்தில் ஒரு மறுமணம் செய்து கொள்ளலாம். இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் முறையற்ற உறவுகள் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு பல சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றனவே தவிர, அவைகள் மேலோட்டத்தில் கண்காணிக்கப்பட்டு தவறான அணுகுமுறைகளாக சித்தரிக்கப்படக்கூடாது. ஒரு பூரண தெளிவில்லாமல் எதை பற்றியும் யாரும் பேசக்கூடாது. இஸ்லாம் கூறுகின்ற மறுமணமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், அனைத்துமே பல ஷரியா ரீதியான சட்ட வரைவுகளோடு கூடியது. அதை ஆழமாக புரிந்து கொள்கின்ற போது இஸ்லாமிய திருமண சட்டம் மற்றும் இஸ்லாமிய பாகப்பிரிவிடை சட்டம் இவைகள் அனைத்தும் மிக ஆழமானவைகள். அவைகள் தீர்க்கமாக சிந்தித்து பாரிய அறிவுடன் கூடிய அணுகுமுறைகளோடு தான் இவைகளை அணுக வேண்டுமே தவிர, மேலோட்டத்தால் பார்க்கின்ற போது தெரிகின்ற விடயங்கள் இஸ்லாம் கூறிய விடயங்கள் அல்லாத விடயங்களை தான் நீங்கள் யோசிக்க தூண்டும். ஆனால் மிக ஆழமாக ஒன்றை ஆய்வு செய்கின்ற போதுதான் ஒரு விடயத்தை உங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே யாரையும் எந்த ஒரு சமூகத்தையும் இரண்டாம் பட்சமாக எப்போதும் இஸ்லாம் கொண்டதே கிடையாது. எல்லோருக்கும் சமமான அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் இவற்றை விமர்சிக்கின்ற பலர் புரிந்து கொள்ளாமல் விமர்சிக்கின்ற பல இடங்களை நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாம் கூறுகின்ற செயற்பாடுகள் தவிர்ந்து இடம்பெறுகின்ற போது அதனை பின்பற்றுபவர்கள் யாராக இருப்பினும் அது இஸ்லாமிய கொள்கைகளாக அங்கே கொள்ளக்கூடாது. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு விடயம் இருக்கிறது. அதான் சிறுவர்கள் மீது அன்பு காட்டுங்கள், பெரியவர்கள் மீது மரியாதை செய்யுங்கள் என்று. ஆனால் இந்த தேர நடந்து கொண்டதை பார்த்தீர்கள் என்றால், போதனைக்காக வந்த 4 வயது முதல் 12, 14 வயது வரையான பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து அவர்களுடைய வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார் என்றால், இன்று அந்த பெண்களாக மாறி அவர்கள் தைரியமாக வந்து பேசுகிறார்கள். அன்று அவர்களிடம் பேச முடியாது. அப்படி இவற்றுக்கு உங்கள் அந்த ஞானசாரத்தினர்கள் போன்றவர்களுடைய கையேடுகளில் என்ன தீர்வுகள் இருக்க போகிறது என்பது தெரியவில்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், சேற்றை வாரி முகத்தில் பூசிக்கொண்டு எதுவுமே தெரியவில்லையே என்று கூற வேண்டாம். சேற்றை துடையுங்கள், உங்களை சுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களை சுத்தமாக்கிக் கொள்வதற்கான அவசியம் உங்களுக்கு தேவையில்லை, அது அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆகவே இது போன்ற தேரர்களை முதலில் உங்களினுடைய சொல்வார்கள் இல்லையா, உங்களுடைய பல நிக்காயாக்கள் இருக்கின்றன, பல பிரிவினைகள் இருக்கின்றன, அவற்றிலிருந்து சுத்தம் செய்யும் செயற்பாட்டை முதலில் செய்யுங்கள். இஸ்லாத்தை முஸ்லிம்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு எங்களவர்களுக்கு நன்கு தெரியும், அதை எங்களவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம்.